மானமிகு க திருநாவுக்கரசு அவர்கள் எழுதிய சுயமரியாதை இயக்க வரலாறு நூல் வெளியீட்டு விழா. வரவேற்புரை மானமிகு கி நடராசன் அவர்கள். தலைமை மானமிகு மு சண்முகம் எம்பி. நூலை வெளியிடுபவர் மானமிகு ஆசிரியர் கி வீரமணி அவர்கள். முதற்படியை பெற்றுக்கொண்டு சிறப்புரை மானமிகு ஆ ராசா அவர்கள், திமுக கழக துணை பொதுச் செயலாளர். மானமிகு தோழர் சுப வீரபாண்டியன், மானமிகு டி கே எஸ் இளங்கோவன், மானமிகு C V M P Ezhilarasan மற்றும் மானமிகு வழக்கறிஞர் அ அருள்மொழி ஆகியோர் ஆய்வுரை நிகழ்த்துகின்றனர். இணைப்புரை மானமிகு ச பிரின்ஸ் என் ஆர் எஸ் பெரியார். நன்றியுரை மானமிகு தி சிற்றரசு. நாள் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில். இடம் கலைஞர் அரங்கம், அண்ணா அறிவாலயம், தேனாம்பேட்டை. அனைவரும் வருக.